ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு லைட் வைலட், அதாவது பர்பிள் கலர்னு சொல்லலாம். லைட் கலரில் ஒரு நல்ல சூப்பரான saree. இதில் வந்து ஒரு சைடு வந்து சின்ன பார்டரும் இன்னொரு சைடு வந்து பெரிய பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த சாரீக்கு வந்து என்ன டிசைன் வைக்கலாம் அப்படிங்கிறத நான் பார்க்க போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். அதாவது நான் ஒரு பிரில் ட்ரெஸ்ஸிங் தான் வச்சுருக்கேன். இதுக்கு பிரில் டிசைன் வச்சு காப்பர் கலர் வந்து ஸ்டோன் லேஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட்லேயும் இந்த மாதிரி ஒரே மாதிரி ஃப்ரில் வச்சுருக்கேன். இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் கேட்டாங்க டிசைனு, அதனால் இந்த டிசைன் வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். பார்க்கறக்கு ரொம்ப சூப்பரான கிராண்டான டிசைன் இது. ஓகேங்களா? இந்த மாதிரி டிசைன் எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் போடுங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு அடுத்த டிசைன் என்னன்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.